30 மில்லியன் செலவில் மண்முனை பிரதேச சபை வளாகத்தில் நிர்மாணிக்கப்படவுள்ள புதிய கணினி பயிற்சி நிலைய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா. உள்ளூராட்சி மன்றங்களை வலுப்படுத்தும் உலக வங்கியின் LDSP திட்டத்தினூடாக 30 மில்லியன் செலவில் நிர்மாணிக்கப்படவுள்ள புதிய கணினி பயிற்சி நிலையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா மண்முனை பிரதேச சபை செயலாளர் திரு சர்வேஸ்வரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்கள் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த 2009 கால பகுதிகளில் 16 மாணவர்களுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்ட இக்கணினி பயிற்சி நிலையத்தின் ஊடாக கடந்த 15 வருடங்களில் 3860 மாணவர்கள் பயிற்சி பெற்று வெளியாகி தற்போது பல்வேறு துறைகளிலும் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே காலப்பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் சிவச்சந்திரகாந்தனால் நிர்மாணிக்கப்பட்ட நந்தகோபன் கலாச்சார மண்டபம் மற்றும் சிறுவர் பூங்கா, சந்தை கட்டிட தொகுதி போன்றனவும் குறித்த பிரதேச சபையின் இவ்வாறான சீர்திட்டங்களுக்கான நிதி மூலங்களை பெற்றுக் கொடுக்க வகிபாகம் செலுத்தி வருகின்றன. மேலும் குறித்த LDSP திட்டத்தின் ஊடாக மண்முனை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் 85 மில்லியன் செலவில் சந்தை கட்டிட தொகுதிகள், வாகன தரிப்பிடங்கள் உட்பட பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மண்முனை பற்றி பிரதேச செயலாளர் திருமதி தினேஷ் தச்சனஹௌரி, ஆரையம்பதி பிரதேச வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சகர் குணராசசேகரன், சுகாதார வைத்திய அதிகாரி திலக்சன், புதுக்குடியிருப்பு சித்த ஆயுர்வேத வைத்தியசாலை வைத்தியர் அத்தியட்சகர் குவிசரன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் கல்வி கலை கலாச்சார செயலாளர் மணிசேகரன், மண்முனை பற்று பிரதேச குழு தலைவர் ஜேக்கப் உட்பட ஆலய நிர்வாகிகள், பிரதேச சபை ஊழியர்கள், கணினி பயிற்சி பெறும் மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த கணினி பயிற்சி நிலையத்துக்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வு உலக வங்கியின் நிதி ஒதுக்கீட்டின் சுமார் 30 மில்லியன் ரூபாய், 3 கோடி ரூபாய் செலவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பிரதேச சபையினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த பயிற்சி நிலையத்தில் கிட்டத்தட்ட 400 மாணவர்கள் பகுதி நேரம், முழு நேரம் என்று பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு இங்கு தாதியர்களுக்கான பயிற்சியும் வழங்கப்படுகின்றது. இது ஒரு முன்னுதாரணமான செயற்பாடு. கல்வியில் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்கின்ற தேவைப்பாடு இங்கு இருக்கின்றது. இன்று வைத்திய அதிகாரிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, சட்டத்தரணி எடுத்துக்கொண்டாலும் சரி, SLAS SLES அதிகாரிகளை எடுத்துக்கொண்டாலும் மண்முனைப்பற்று பிரதேசம் கடந்த காலங்களில் மிகவும் அதிகமான அதிகாரிகளை சமூகத்திற்கு வழங்குகின்ற பிரதேசமாக இருந்தது. ஆனால் இன்று அது அருகிக் கொண்டு செல்வது மிக வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதன் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, எவ்வாறு அதிகாரிகள் சிறப்பாக வருகின்ற போதும், சமூகத்தில் கல்வி கற்று சிறந்த கல்விமான்களாக வருகின்ற போதும் அவர்களது உடல் ஆரோக்கியம் என்பது அதற்கு ஈடு கொடுக்காவிட்டால் இதனையும் செய்ய முடியாது. தெரியும் எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமான புற்றுநோய் நோயாளிகள் இறந்து கொண்டிருக்கின்றார். முதலாவது புற்றுநோய் என்பது நாங்கள் எங்களது உணவு பழக்க வழக்கம், சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனை, குறிப்பாக பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் தொடர்பாக தெளிவுபடுத்துவோம் என்று அழைத்தால் யாரும் செல்வதில்லை. அந்த விழிப்பூட்டல் கருத்தரங்கு செல்வதில்லை. எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை ஒரு சமூக பிரச்சனையாக பார்த்து தாங்கள் நேரடியாக சென்று வைத்தியரிடம் அந்த கருத்துக்களை குறிப்பிடுவது கூட வெட்கப்படுவதன் காரணமாக இன்று அவ்வாறான துப்பாக்கியம் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று தற்கொலை சம்பவம். அவை இதற்கு தெளிவான விழிப்பூட்டலும் சமூக தெளிவூட்டலும் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. என்றால் ஒரு ஆரோக்கியம் இல்லாத, ஒரு எதனையும் ஏற்றுக்கொள்ள கூடிய மனநிலை இல்லாத சமூக கட்டமைப்பாக வளருவோமாக இருந்தால் பிற்காலத்தில் அவர்கள் அதிகாரிகளாக வந்தாலும் சமூகத்தை வழிநடத்துவதில் பல்வேறு இடர்பாடுகள் இருக்கும். ஆகவே பாடசாலை மட்டங்களிலும் இவ்வாறு பிரதேச, குறிப்பாக பிரதேச சபையின் வேறு அதுவாகத்தான் இருக்கிறது. சமூகத்தின் நல்லொழுக்கம் உள்ள ஆரோக்கியம் உள்ள சமூகத்தை உருவாக்குவது. கல்லறை தொடக்கம் கருவறை வரை செயற்படுகின்ற ஒரு நிறுவனமாக இருப்பது பிரதேச சபைகள். ஆகவே அதை உணர்ந்து செயற்படுகின்ற போது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதற்கு பக்கத்துணையாக அதிகாரிகளும் பிரதேச செயலாளர்களும் இருப்பார்கள், சமூகம் இருக்கும். ஆகவே அவ்வாறான சூழலை உருவாக்கி ஒரு திடமான சமூகத்தை மட்டக்களப்பு மாவட்டத்தில் மண்முனைப்பற்றில் கிழக்கு மாகாணத்தில் ஏற்படுத்துவதற்கு அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும், அது மாத்திரமல்ல, இன்று பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இவ்வாறான பல பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் திரும்புகின்ற பக்கங்களிலெல்லாம் கொங்கிரீட் வீதிகளும் கிரவல் வீதிகளும் அதே போன்று காப்பீட்டு வீதிகளும் போடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற எல்லா செயற்பாடுகளையும் விமர்சித்து அரசின் நிதிகளையும் பெற முடியாமல் நிற்பதன் காரணமாக சமூகம் இன்று அகல பாதாளத்தில் நிற்கின்றது. எனவே 2008 வருடத்திற்கு பிற்பாடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திலே மிக துரிதமாக வளர்ச்சி அடைந்த ஒரு பிரதேசமாக மண்முனைப்பற்று பிரதேசம் இருக்கின்றது. இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடிய அளவிற்கு வீதியின் நடுவே மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு வீதிகள் அபிவிருத்தி செய்யப்பட்டு உயர்ந்த கட்டிடங்களுடனும் அனைத்து வளங்களும் ஓரளவேனும் பெறப்பட்ட ஒரு பிரதேசமாக துரிதமாக வளர்ச்சி அடைந்த பிரதேசமாக மண்முனைப்பற்று பிரதேசம் கிழக்கு மாகாண முதலமைச்சர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் காலகட்டத்தில் மிக துரிதமாக வளர்ச்சி அடைந்தது. ஏனைய பிரதேசங்களுக்கு சென்றால் இரவில் செல்ல முடியாது, மின்விளக்குகள் இல்லை, இருளில் மூழ்கி கிடக்கின்றது, எந்த விதமான அபிவிருத்தி பணிகள் மிக குறைவாக இருக்கின்றது. அவை இவ்வாறு அரசியல் ரீதியான முழு பலமும் இருக்கின்ற போது அதனை பெற்றுக்கொண்டு மாற்றத்தை ஏற்படுத்துவர்களாக நாங்கள் முனைய வேண்டும். இல்லாவிட்டால் எல்லாவற்றையும் குறை கூறிக்கொண்டு எதிர்கட்சியில் இருந்து கொண்டு தொடர்ந்து இவ்வாறே பயணிக்க வேண்டிய சூழல் ஒன்று ஏற்படும். ஆகவே இங்கு 20 கணனிகள் தேவை என்று குறிப்பிட்டால் நிச்சயமாக அதனை கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்தில் கொண்டு சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகள் நிச்சயமாக முன்னெடுக்கப்படும் என்கின்ற செய்தியினையும் குறிப்பிட்டுக் கொண்டு, யார் வந்தாலும் சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்ச்சியுடன் சேவையாற்ற வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.